தெற்கு ரயில்வே தாம்பரம் ரயில் நிலையத்தை ஒரு முக்கிய போக்குவரத்து மையமாக மேம்படுத்தி வருகிறது. இதற்காக இரண்டு புதிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ரயில்கள் வாரந்தோறும் இயக்கப்படும். ஒன்று மேற்கு வங்கத்தின் சந்திராகச்சிக்கும் மற்றொன்று திருவனந்தபுரத்திற்கும் செல்கிறது. இந்த ரயில்கள் இரண்டும் தாம்பரத்திலிருந்து புறப்படும். தாம்பரம் சந்திராகச்சி ரயில் சமீபத்தில் மேற்கு வங்கத்தில் பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த ரயில் வெள்ளிக்கிழமை முதல் இயக்கப்படுகிறது. தாம்பரம் திருவனந்தபுரம் ரயில் வெள்ளிக்கிழமை அன்று திருவனந்தபுரத்திலிருந்து பிரதமரால் தொடங்கி வைக்கப்படும். இந்த ரயில் விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய முக்கிய தெற்கு மாவட்டங்களில் நிற்கும். சென்னை சென்ட்ரல் ஈரோடு சேலம் வழித்தடத்தை விட இந்த வழித்தடம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அதிக பயணிகள் வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு. மேலும் தாம்பரம் ரயில் நிலையத்தில் இடம் வசதி அதிகமாக உள்ளது. எழும்பூர் அல்லது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையங்களுடன் ஒப்பிடும்போது இது ஒரு சாதகமான அம்சம் என்று ஒரு ரயில்வே அதிகாரி தெரிவித்தார். இந்த ரயில்களின் வணிக ரீதியான சேவை அடுத்த வாரம் தொடங்குகிறது என்றும் அவர் கூறினார். இந்த புதிய ரயில்கள் தாம்பரம் ரயில் நிலையத்தின் முக்கியத்துவத்தை மேலும் அதிகரிக்கும். இது பயணிகளுக்கு வசதியாகவும் பயண நேரத்தை குறைக்கவும் உதவும். இதேபோல் நாகர்கோவில் நியூ ஜல்பைகுடி இடையே புதிய ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இனி நாகர்கோவிலிருந்து நியூ ஜல்பைகுடி வரை புதிய அம்ரித் பாரத் அதிவேக எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தொடங்குகிறது. இந்த ரயில் சேவை ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இயக்கப்படும். நாகர்கோவிலிருந்து ரயில் எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் நான்கு நாகர்கோவில் நியூ ஜல்பைகுடி எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு பதினோரு மணிக்கு நாகர்கோவிலில் இருந்து புறப்படும். இந்த ரயில் பயணத்தை தொடங்கி நான்காவது நாள் காலை ஐந்து மணிக்கு நியூ ஜல்பைகுடி சென்றடையும். நியூ ஜல்பைகுடியில் இருந்து ரயில் எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று நியூ ஜல்பைகுடி நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நியூ ஜல்பைகுடியிலிருந்து புறப்படும். இந்த ரயில் பயணத்தை தொடங்கிய மூன்றாவது நாள் இரவு பதினோரு மணிக்கு நாகர்கோவிலை வந்தடையும். இந்த ரயிலில் மொத்தம் இருபத்தி இரண்டு பெட்டிகள் இருக்கும். இதில் எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள், பதினொன்று ஜெனரல் செகண்ட் கிளாஸ் பெட்டிகள், ஒரு பேண்ட்ரி கார் மற்றும் இரண்டு செகண்ட் கிளாஸ் பெட்டிகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது ஆகியவை அடங்கும். இந்த ரயில் பல முக்கிய நகரங்களில் நின்று செல்லும். அவை தமிழ்நாடு திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி. ஆந்திரா ரேணிகுண்டா, கூடூர், ஓங்கோல், விஜயவாடா, ராஜமுந்திரி, துவாடா, விசாகப்பட்டினம். ஒடிசா விஜயநகரம், ஸ்ரீகாகுளம் ரோடு, பலசா, சம்பேட்டா, இச்சாபுரம், பிரம்மபூர், பலுகண்ட், குடா ரோடு, புவனேஸ்வர், கட்டாக். மேற்கு வங்கம் ஜெய்ப்பூர், கியோன்ஜார் ரோடு, பத்ரக், பலசோர், கரக்பூர், அண்டுல், டன்குனி. பீகார் ஜார்க்கண்ட் போல்பூர், ராம்பூர்ஹட், மல்தா டவுன், பார்சோய், கிஷான்கஞ்ச்.